அட்வென்ச்சரிங் பார்ட்டி சில்வர் விங் ஒரு கேவ் டிராகனை வெல்ல முடியாமல் தோல்வியடைந்தது. கேப்டன் வீகோ குக்கான டெனிஸை குற்றம் சாட்டுகிறான். ஏனென்றால் அவன் பயன்படுத்திய ட்ரெட் வாய்ஸ் ஸ்கில் டிராகனை பயமுறுத்தி ஓட வைத்தது. ஆனால் உண்மையில் அதை பயன்படுத்தச் சொல்லியது விகோதானே. இருவரும் லெவல் தொன்னூற்று ஒன்பது என்றாலும் விகோ எப்போதும் டென்னிஸை கீழாகவே பார்த்தான். காரணம் அவன் ஒரு கூக் என்பதே. அவன் மற்ற பார்ட்டி உறுப்பினர்களையும் அழுத்தி டெனிஸை வெளியேற்ற வைக்கிறான். டெனிஸ் தானாகவே வெளியேறுகிறான். உண்மையில் அவர்கள் இனி அவனுடைய பிரச்சனை இல்லை என்பதில் நிம்மதியாக இருந்தான். வைஸ் கேப்டன் கேட்டி டெனிஸை துரத்தி வந்து வேண்டிக் கொள்கிறாள். நீ போகாதே, நம்ம சில்வர் விங் வெற்றிகளுக்கு காரணம் நீதான். குக், ஆல்கமிஸ்ட், ஹீலர் எல்லாவற்றிலும் நீதான் சப்போர்ட் கொடுத்தாய். உன்னில்லாமல் நம்ம குழு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் டென்னிஸ் தனது முடிவை மாற்றவில்லை. அவன் விட்டுவிட்டு போகிறான். தனது கனவு ஒரு ரெஸ்டாரண்ட் திறப்பது, அதை நிறைவேற்ற ஒரு ரெண்டவன் ஷாப் வாங்கிக் கொண்ட பின் அவன் ஒரு ஸ்லேவ் ட்ரேடரை சந்திக்கிறான். அங்கே ஒரு சிறுமி விற்கப்படுகிறாள். அவள் ஒரு காலத்தில் ஒரு நோபல் ஃபேமிலியின் ஒரே உயிர் பிழைத்தவள். டெனீஸ்க்கு அந்தச் சிறுமியை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு வருகிறது. அப்படி இல்லையெனில் மெர்ச்சன்ட் பொல்வோ, ஒரு பெர்வர்ட், அவளை வாங்கி விடுவான். கடந்த காலத்தால் காயப்பட்ட அந்தச் சிறுமி அட்லர் டென்னிஸ் அவளுக்கு சுதந்திரம் அளிக்கிறான் என்பதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறாள். ஆனாலும் அவன் சமைத்த உணவை சாப்பிட்ட பின் அவன் உடன் தங்க முடிவு செய்கிறாள். சில வாரங்கள் தயார் செய்த பின் டெனிஸ் தனது தி அட்வென்ச்சரஸ் ரெஸ்டாரண்டை திறக்கிறான். அதில் அத்தலிய வேட்ரஸாக இருக்கிறாள். அவர்களின் முதல் கஸ்டமர் தனது ஐடென்டிட்டியை மறைத்து முழுக்க ஆர்மர் அணிந்து வருகிறான். அந்த கஸ்டமர் கிட்ட பணம் இல்லாததால் அவள் சீப்பஸ்ட் மீலை தேர்ந்தெடுக்கிறாள். ஆனால் டெனிஸ் அவளை பார்த்து கருணை கொண்டு அதிக விலை மதிப்புள்ள டிஷ்ஷை ஃப்ரீயா சமைத்து தருகிறான். அப்போதே அவள் தவறுதலாக தனது அடையாளத்தை வெளிப்படுத்துகிறாள். அவள் ஒரு பெண் ஏடோவென்ச்சர், பெயர் ஹென்றி எட்டா. அவள் விளக்குகிறாள், என்னிடம் திறமைகள் இருக்கிறது. ஆனாலும் நான் ஒரு பெண் என்பதற்காக என் ஆல்மேல் பார்ட்டி என்னை வெளியேற்றிவிட்டது. அதனால்தான் நான் மேல் ஆர்மார் போட்டு ஜெண்டரை மறைத்து வேலை தேடுகிறேன். டெனிஸ் அவளுக்காக சுற்றி விசாரிக்கிறான். சில மேல் அட்வென்ச்சரஸை கண்டுபிடித்து அவர்கள் ஹென்ரியட்டாவை வேலைக்கு ஏற்கத் தயங்கவில்லை. பிறகு டெனிஸ் ஒரு வதந்தி கேட்கிறான். சில ஆல்மேல் பார்ட்டிஸ் பெண் அட்வென்ச்சரஸை வேலைக்கு எடுத்து டஞ்சன்ஸ்க்கு அழைத்து சென்று அவர்களை ரேப் செய்து பின்னர் மான்ஸ்டர்ஸ்க்கு விட்டுவிடுகிறார்கள். ஹென்ரியட்டா புதிய பார்ட்டியில் சேர்ந்தபோது அவர்கள் அவள் ஸ்வாட் ஸ்கில்ஸை மதிப்பது போல் காட்டுகிறார்கள். அவள் மகிழ்ச்சி அடைகிறாள். ஆனால் ஒரு நாள் முழுக்க மான்ஸ்டர்ஸை எதிர்த்து சோர்வடைந்த பிறகு பார்ட்டி மேஜ் அவளை எளிதாக பார்லிசிங் ஸ்பெல்லில் சிக்க வைக்கிறான். அப்போதே அவர்கள் உண்மையான முகத்தை காட்டுகிறார்கள்.
அவர்கள் பெண் வாரியர்ஸை மதிப்பதே இல்லை. அந்த கிரிட்டிக்கல் நேரத்தில் டெனிஸ் கடும் கோபத்துடன் தோன்றுகிறான். அவன் கையில் டவுன் மீட் கிளாவர்ஸ், முகத்தில் ஒரு பேப்பர் பேக். அவன் அந்த ராப்பிஸ்டுகளை முறியடித்து மயக்குகிறான். ஹென்ரியட்டா அட்வென்ச்சரர்ஸ் கில்டில் விழித்துக் கொள்கிறாள். அங்கே அவள் எப்படி வந்தாள் என்றே தெரியவில்லை. ஆனால் ரேபிஸ்ட்ஸ் பிடிபட்டு அரெஸ்ட் செய்யப்பட்டதாக அறிந்து நிம்மதியடைகிறாள். அவள் மீண்டும் டெனிஸின் ரெஸ்டாரண்டுக்கு திரும்புகிறாள். அப்போதுதான் உணவகம் இரண்டு நாட்களாக மர்மமாக மூடப்பட்டிருந்ததை அறிகிறாள். அவள் டெனிஸை கவனமாக பார்த்தபோது அவன் பேப்பர் பேக்மேன் போல சற்று தோற்றம் கொண்டிருப்பதை உணர்கிறாள். ஆனால் அதை பற்றி கேட்க முன்பே மற்றொரு கஸ்டமர் உள்ளே வந்து அவளை நிறுத்துகிறான். ஹென்ரியட்டா தனது மேல் ஆர்மர் ஐ கழற்ற முடிவு செய்கிறாள். காரணம், டெனிஸ் அவளிடம் சொல்கிறான், ஒரு அட்வென்ச்சரர் ஆ நீ உன்னாகவே இரு, பிறரை பின்பற்ற வேண்டாம். அதே நேரத்தில் அவன் நினைவூட்டுகிறான், இனிமே உன் உணவுக்கு பணம் கட்ட ஆரம்பிக்கணும். அந்த சமயம் அட்வென்ச்சரர் விவியா ஸ்ட்ரேஞ்ச் உணவகத்துக்குள் வருகிறாள். அவள் புலம்புகிறாள், இங்குள்ள அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் தரமில்லாதவர்கள். யாருடனும் நான் பார்ட்டி உருவாக்க முடியவில்லை. டெனிஸ் உடனே உணர்கிறான், விவியாவின் கடந்த பார்ட்டி அவளை வெளியேற்றியிருக்க வேண்டும். இறுதியில் விவியா நைட் மிஸ்ட் பார்ட்டியில் சேர்ந்து லாபிரிந்தன் ஐந்தாவது தளத்தில் வேலைக்கு செல்கிறாள். ஆனால் டெனிஸ் கவலைப்படுகிறான். ஏனெனில் விவியா அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவள் இல்லை. அவன் நைட் மிஸ்ட் குழுவின் இரண்டு உறுப்பினர்களை சந்தித்து விவியா பற்றி கேட்கிறான். அவர்கள் சிரித்தபடி சொல்கிறார்கள், நாங்கள் அவளை ஐந்தாவது தளத்தில் தனியாக விட்டுவிட்டோம். அவள் உயிர் பிழைக்கிறாளா இல்லையா என்று பார்க்கவே லாபிரிந்துக்குள். விவியா காப்ளின்ஸிடமிருந்து ஓடுகிறாள். அவளுடைய பயம் அவள் எல்லா ஸ்பெல்ஸையும் மறக்க வைக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு இளம் அட்வென்ச்சரர் அவளை காப்பாற்றுகிறாள். அவள் பெயர் சிந்தியா. அவளுடைய பார்ட்டி கூட அவளை விட்டுவிட்டது. விவியா உணருகிறாள், நான் எப்போதும் அகந்தையுடன் நடந்தேன். உண்மையில் நான் ஒரு முட்டாள். அவள் சிந்தியாவுக்கு உதவ முடிவு செய்கிறாள். காப்ளின்ஸை தன் பக்கம் இழுக்கிறாள். ஆனால் அந்த நேரத்தில் டெனிஸ் வந்து அவளை காப்பாற்றுகிறான். அவன் விவியாவிடம் கடுமையாகச் சொல்கிறான், உன் முட்டாள்தனத்தால் நீயும் சிந்தியாவும் ஆல்மோஸ்ட் அழிந்திருந்தீர்கள். அவர்கள் இருவரும் சிந்தியாவை தேடச் செல்கிறார்கள். ஆனால் அதிர்ச்சியுடன் அவர்கள் கண்டுபிடிப்பது அவள் ஸ்கெலட்டன் மட்டும் அவள் மறைந்திருந்த பள்ளத்தில். அட்வென்ச்சர்ஸ் கில்டுயில் விவியா அறிகிறாள், சிந்தியா பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு காணாமல் போனவள். அவளது பார்ட்டி அவளை லாபிரிந்தில் விட்டுவிட்டது. டெனிஸ் விளக்குகிறான், லாபிரிந்த்களில் தங்கள் வழி தவறியவர்களுக்கு இழந்த அட்வென்ச்சர்ஸன் ஆன்மாக்கள் சில சமயம் தோன்றி உதவுகிறார்கள். டெனிசன் உதவியுடன் விவியா சிந்தியாவுக்காக ஒரு கல்லறை அமைக்கிறாள்.
அவளை முறையாக அடக்கம் செய்கிறாள். மனவேதனையிலும் அவமானத்திலும் விவியா உறுதி செய்கிறாள். எப்போதும் சிந்தியாவின் கல்லறைக்கு வந்து வணங்குவேன். ஒரு கிரேட் விசார்ட் ஆகி லாப்ரிந்தில் தொலைந்து போனவர்களை காப்பாற்றுவேன். நைட் மிஸ்ட் குழுவின் உறுப்பினர் பாச்சல் தனது சோம்பேறி பார்ட்டி உறுப்பினர்களால் ஓவர் வார்க் ஆகிறாள். பசியில் அவள் டெனிசன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வருகிறாள். அங்கேயுள்ள ஃப்ரெண்டலி அட்மாஸ்பியர் ஐ பார்த்ததும் தனது வாழ்க்கை எவ்வளவு துயரமாயிருக்கிறது என்று உணர்கிறாள். அட்டெலியர் நம்புகிறாள். டெனிஸ் அவளுக்கு உதவுவார். ஆனால் டெனிஸ் சொல்கிறான், ஒருத்தி மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதை அவளே செய்யணும். வேற யாரும் உனக்காக வாழ முடியாது. ஒரு குவெஸ்டில் பாஷல் ஒரு சீனியர் அட்வென்ச்சரர் ஐ காப்பாற்றுகிறாள். ஆனால் அவனே அவள் மீது கோபமடைந்து என்னை அவமானப்படுத்தினாய் என்று குற்றம் சாட்டுகிறான். அவமானத்திலும் மனவேதனையிலும் பாஷல் கிளாக் டவர் மேல் ஏறி தற்கொலை செய்யத் தயாராகிறாள். ஆனால் அவளை ஹென்ரியட்டா மற்றும் விவியா காப்பாற்றுகிறார்கள். அதே சமயம் டெனிஸ் நைட் மிஸ்ட் தலைவர் ஹாப்பரை சந்திக்கிறான். அங்கே அவன் உணர்கிறான், பாச்சல் ஹாப்பரின் வஞ்சகத்தால் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட்ல கையெழுத்திட்டு விட்டாள். அதனால் ஹாப்பர் அவளை ஒரு ஸ்லேவ் போல வேலை வாங்க முடிந்தது. அட்டெலியர் பாச்சலுக்கு தனது பாஸ்டை பகிர்கிறாள். நானும் ஒரு நாள் ஸ்லேவரியிலிருந்து தப்பிக்க தற்கொலை செய்ய நினைத்தேன். ஆனால் டெனிஸை சந்தித்த பின் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும் என அறிந்தேன். அவள் சேர்த்துச் சொல்கிறாள், இது உன் சாய்ஸ் தான். நீ இறக்க விரும்பினால் யாரும் தடுக்க முடியாது. ஆனாலும் நான் நம்புகிறேன், நீ வாழ முடிவெடுப்பாய். அந்த நேரத்தில் டெனிஸ் மற்றும் ஹாப்பர் இடையே பேசிக் கொண்டிருக்கும் போது கேட்டி வந்து விடுகிறாள். ஹாப்பர் கேட்டியை உடனே அறிகிறான். அவள் Silver Wings vice captain. Katie திடீரென்று பிளர்ட்ஸ் அவுட், டெனிஸ் முன்னால் சில்வர் விங் உறுப்பினர் மற்றும் என் ஆல்மோஸ்ட் பாய் ஃப்ரெண்ட். இதைக் கேட்ட ஹாப்பர் பயத்தில் நடுங்குகிறான். உடனே பாச்சலன் கான்ட்ராக்டை எரித்து தனது ஆட்களுடன் ஓடிப்போகிறான். இனி டெனிஸை சந்திக்கவே கூடாது என்று நினைக்கிறான். ஹென்ரியட்டா மற்றும் விவியா அதிர்ச்சி அடைகிறார்கள். டெனிஸ் கேட்டி மாதிரி ஃபேமஸ் அட்வென்ச்சரரோட இவ்வளவு கேஷுவலா பேசுறானே என்று ஆச்சரியப்படுகிறார்கள். இறுதியில் பாச்சல் மெதுவாக மீண்டு டெனிசன் சுவையான உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைகிறாள். கேட்டி வெளிப்படுத்துகிறாள், சில்வர் விங் குழு டெனிஸ் வெளியேறிய பிறகு குவெஸ்ட்ஸ் எல்லாம் தோல்வியடைகிறது. ஆனால் டெனிஸ் திரும்பச் செல்ல மறுக்கிறான். அதேபோல் வீகோ கூட டெனிஸை மீண்டும் அழைக்க மறுக்கிறான். இந்நேரத்தில் டெனிசன் ரெஸ்டாரண்ட் மிகவும் பிரபலமாகிறது. அவன் பாச்சல் ஐ இரண்டாவது வெயிட்ரஸாக வேலைக்கு எடுக்கிறான். ஹென்ரியட்டாவின் உணவு பில் அதிகரிக்கிறது. அவள் கவலைப்படுகிறாள், டெனிஸ் இனிமே என்னை சாப்பிட விட மாட்டாரோ என்று. டெனிஸ் விவியாவுடன் தனது பயத்தை பகிர்கிறான். அட்டெலியர்க்கு ஒருவன் சீக்ரெட் பாய்ஃப்ரெண்ட் இருக்கிறானோ என்னவோ, நான் அவளை ஒரு பையனுடன் பேசுவது பார்த்தேன்.
அதே சமயம் அட்டெலியர் ஷாப்பிங்க்கு செல்கிறாள். டெனிஸ் விவியாவையும் அழைத்து அவளை பின்தொடர்கிறான். அவன் பார்க்கிறான், அட்டெலியர் அதே பையனை சந்தித்து ஒரு ஜூவல்லரி கடைக்கு செல்கிறாள். டெனிஸ் பயப்படுகிறான். அவர்கள் வெட்டிங் ரிங்ஸ் வாங்குகிறார்களோ என்னவோ. ஹென்ரியட்டா மீன்வைல் சோகமாக இருக்கிறாள். நான் எப்போதும் வேலை செய்து கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் பணம் சேமிக்க முடியவில்லை. டெனிஸ் இனிமே எனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாரோ என்று பயப்படுகிறாள். அவள் மற்றும் பாஸ்சல் அறிகிறார்கள், நைட் மிஸ்ட் குழு டெனிஸ்க்கு எதிராக பழிவாங்க திட்டமிடுகிறார்கள். அந்த நேரத்தில் டெனிஸ் அட்டெலியர் ஐ பின்தொடர்வதை நிறுத்தி ஒரு பர்ஸ் தீஃபை பின்தொடர வேண்டி வருகிறது. இறுதியில் அவனை ஹென்ரியட்டா பிடிக்கிறாள். அவள் நிம்மதி அடைகிறாள். டெனிஸ் என்னை ரெஸ்டாரண்டில் இருந்து தடை செய்ய திட்டமிடவில்லை என்று. பிறகு அட்டெலியர் உண்மையை சொல்கிறாள். அவள் சந்தித்த அந்த பையன் ஜூவல்லரி கடையில் வேலை செய்கிறவன். அவன் அவளுக்கு உதவினான், டெனிஸ்க்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்க. அது அவன் கண்களின் நிறம் போலிருந்தது. அவள் நன்றி சொல்லவே அதை வாங்கினாள். டெனிஸ் பெரும் நிம்மதி அடைகிறான். பாய் ஃப்ரெண்ட் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் வீகோ ஒரு முக்கியமான மனிதனால் அழைக்கப்படுகிறான். அடெலியரன் குடும்ப பட்லர் ஸ்டீவன்ஸ் அவளை தேடி கண்டுபிடிக்கிறான். அவன் வெளிப்படுத்துகிறான், அவள் ஒர்க்ஸ்டாட் குடும்பத்தின் மகள். அந்த குடும்பம் இராச்சியத்தின் மிகப்பெரிய விசார்ட்ஸ். அவளுடைய அப்பா லார்டு பாமஸ் இறந்தபின் அவளுடைய அங்கிள் ஜோசப் அவளின் இன்ஹெரிட்டன்ஸை திருடி விட்டான். அதனால் ராயல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உண்மையான வாரிசு யார், அட்டெலியரா அல்லது ஜோசப்பா என்பதை விசாரிக்க விரும்புகிறது. அவர்கள் ஒர்க்ஸ்டாட் மான்ஷனுக்கு செல்கிறார்கள். அங்கே அட்டெலியரின் லாயர் செஸ்டாவிச் அவளுடைய இரத்தத்தை எடுத்து ஒரு டிவைஸ் மூலம் நிரூபிக்கிறான், அவள் பாமஸ் மற்றும் அவரது மனைவி எலைசாவின் மகள் என்று. அந்த நேரத்தில் விவியா ஆச்சரியப்படுகிறாள். அவள் அறிகிறாள், டெனிசன் சர்நேம் பிளாக்ஸ். ஆனால் ட்ரைபுனல் இல் நடந்த இரண்டாவது இரத்த பரிசோதனை அதிர்ச்சியளிக்கிறது. அதில் தெரிய வருகிறது, அட்டெலியர் பாமஸின் அன்ஐடென்டிஃபைட் மிஸ்ட்ரஸ் இன் மகள் என்று. அதனால் ஜோசப் குடும்ப செல்வத்தை பெறுகிறான். அட்டெலியருக்கு கிடைப்பது பாமசன் புத்தகத் தொகுப்பே. ஆனால் டெனிஸ் உண்மையை வெளிப்படுத்துகிறான். ஸ்டீவன்ஸ் எலைசாவின் இரத்தத்தை களங்கப்படுத்தியதால் அட்டெலியர் எலைசாவின் மகள் அல்ல என்று தோன்றியது. ஸ்டீவன்ஸ் ஒப்புக்கொள்கிறான். ஜோசப் அவனை மற்றும் மேஜிஸ்ட்ரேட்டை லஞ்சம் கொடுத்து அட்டெலியரை அவமதிக்கச் செய்தான். டெனிஸ் கோபமாகிறான். ஆனால் சட்டப்படி அவன் எதுவும் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக அவர்கள் பாமசன் லைப்ரரிக்கு செல்கிறார்கள். அங்கே செஸ்டாவிஸ் கண்டுபிடிக்கிறார், ஆயிரக்கணக்கான தேசிய நிதி அளவுக்கு சமமான புத்தகங்கள். அவற்றின் மதிப்பு ஜோசப் பெற்ற இன்ஹெரிட்டன்ஸை விட நூற்றுக்கணக்கான மடங்கு அதிகம். டெனிஸ் சிரிக்கிறான். பாமஸ் இதைத்தான் விரும்பினார். அட்டெலியருக்கு லைப்ரரி கிடைக்க வேண்டும். ஜோசப் ஒப்பிடும்போது ஆல்மோஸ்ட் எதுவும் கிடைக்கவில்லை.
அட்டெலியர் முடிவு செய்கிறாள். நூலகத்தை ரெஸ்டாரண்ட்க்கு மாற்ற வேண்டும். அங்கிருந்து யாரும் வந்து புத்தகங்களை படிக்கலாம். அதே சமயம் விவியா ஒரு தீவிரமான மனிதனை சந்திக்கிறாள். அவன் பெயர் ஹீத். அவனுடைய முகம் டெனிஸைப் போலவே இருந்தது.